Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ப்ரெட்டும் எக்கும் இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் சுவையான பிரட் எக் பொடிமாஸ் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். பசங்களுக்கெல்லாம் இனி லீவு விட்டாச்சுங்க. அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சுவையான பிரட் எக் பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பத்து அளவுக்கு நான் பிரட் ஸ்லைசஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் வீட் ப்ரெட்லேயும் செய்யலாம், மல்டிகிரெயின் ப்ரெட்லேயும் செய்யலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். ப்ரெட்டில் ஓரத்தில் இருக்க இந்த நாலு சைடும் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீசஸை வந்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிரெட் பீசஸை வந்து நல்லா நெய்யில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் கிட்ட பிரெட் ஸ்லைசஸ் வந்து நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கிட வேணாங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளிக்கு மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நமக்கு கொஞ்சம் சாஃப்டாகணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்க்க போகிறோம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. நம்மளுக்கு தக்காளியிலேருந்து இருக்க தண்ணியே போதுமானது. ஒரு மூணு நிமிஷம் கிட்ட நான் நல்லா வதக்கிட்டேங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. கடாயில் ஒரு ஓரமாக வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி வச்சிடலாங்க. இந்த ஸ்பேஸில் வந்து நம்ம எக்கு சேர்த்துக்கலாம். நான் நாலு அளவுக்கு முட்டை எடுத்திருக்கேங்க. நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாங்க, அது உங்கள் விருப்பம்தான். முட்டைகளை சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. முட்டையை லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்ததுனால ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டைகளை வந்து மசாலாவோடு சேர்த்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு பெரிய பெரிய துண்டுகளாக கிடைக்குங்க. உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா குட்டி குட்டி பீசஸாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு முட்டைகளை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இனி நம்ம இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட் பீசஸை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா சுட சுட டேஸ்டியான பிரட் பொடிமாஸ் ரெடிங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம எப்போவும் இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.